கொய்யாவின் பத்து முக்கிய நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தி. கொய்யாவில் விட்டமின் சி நிறைந்துள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கொய்யாவில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் செரிமானத்திற்கு உதவும் மலச்சிக்கலையும் தடுக்கிறது. கொய்யாவின் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தோல் ஆரோக்கியம். கொய்யாவில் விட்டமின் சி மற்றும் இ ஆகியவற்றை இருப்பதால் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கொய்யாவில் இரத்த சர்க்கரையின் அளவு கட்டுப்படுத்த உதவுகிறது. கொய்யாவில் குறைந்த கலோரின் மற்றும் அதிக நார்ச்சத்து இருப்பதால் உடல் எடை குறைக்கவும் சிறந்த பழமாக இருக்கிறது. விட்டமின் சி, ஏ, இ போன்ற சத்துக்களுடன் போலிக் அமிலம், பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது சத்துக்களும் உள்ளன. புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் குறைக்கிறது. பார்வை திறனை அதிகரிக்கிறது. வயிற்றுப்போக்கினையும் நீக்குகிறது. தைராய்டு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. கொய்யா பழத்தின் தீமைகள். கொய்யா பழத்தை அதிகமாக சாப்பிட்டால் சில தீமைகள் ஏற்படலாம். செரிமான கோளாறுகள், வீக்கம், வாய்வு, வயிற்று வலி போன்றவை ஏற்படலாம். சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனையும் ஏற்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள், செரிமான பிரச்சனை உள்ளவர்கள், ஒவ்வாமை உள்ளவர்கள் கொய்யா பழத்தை கவனமாக சாப்பிட வேண்டும். குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கொய்யா பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. மல மலச்சிக்கல் உள்ளவர்கள் தினமும் கொய்யா பழத்தை சாப்பிடாமல் குறிப்பாக இரவில் தவிர்ப்பது நல்லது. கொய்யா பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடுவது நல்லது. கொய்யா.